மகிமைப்படுவதாக. இந்த காணொலி மூலமாய் உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்றைக்கு நம்மளுடைய தியானத்திற்காக வெளிப்படுத்தின விசேஷம் அவருடைய முதலாவது அதிகாரம் அவருடைய மூன்றாவது வசனத்தை நாம் படிக்க கேட்கலாம். இவ்விதமாக எழுதியிருக்கிறது: இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள், காலம் சமீபமாயிருக்கிறது. படிக்கப்பட்ட இந்த வசனத்திலிருந்து பிரியமானவர்களே, மூன்று வார்த்தைகளை எடுத்து நாம் தியானிக்க இருக்கிறோம். முதலாவது வார்த்தைகள் வார்த்தை வாசிக்கிறவன், இரண்டாவது கேட்கிறவர்கள், மூன்றாவது அதன்படி கை கொள்ளுகிறவர்கள். இதில் இந்த தீர்க்க தரிசன வசனங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது பிரியமானவர்களே, இது வெறும் இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை மாத்திரம் நம்ம எடு எடுத்துக்கொள்ள அவசியம் இல்லை. இந்த முழு வேதாகம் புஸ்தகமே தீர்க்க தரிசன வசனங்கள் தான் இல்லையா? இந்த அண்ட சராசரம் எப்படி உருவானது, இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இதற்கு பின் என்ன நடக்க போகிறது என்பதை முழுவதுமாக இந்த வேத வசனம் நமக்கு ஆஹ் சொல்லி சொல்லியிருக்கிறது. அது மாத்திரமில்லை, இந்த எல்லா சிருஷ்டியும் உருவாக்கின சிருஷ்டி கர்த்தர் யார், அவருடைய இருதயம் என்ன, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை ஒரு ஒரு புஸ்தகம் வெளிப்படுத்துமானால் அது இந்த வேத புஸ்தகம் மாத்திரமே. இதனால் இந்த வேத புஸ்தகம், அதாவது இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தை நாம் வாசிக்கிறதற்கும் கேட்கிறதற்கும் அதன்படி கை கொள்கிறதற்கும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆவியானவர் நமக்கு எச்சரிக்கிறார். அதற்கான காரணம் என்ன? இந்த வசனமே நமக்கு அதுக்கான ஆன்சர் கொடுக்குது. ஏனென்றால் காலம் சமீபமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த மொத வார்த்தை நம்ம எடுத்துக்கலாம், வாசிக்கிறவன். இது மூல பாஷையில இதுக்கான இணை வார்த்தை நீங்க பார்ப்பீர்கள் என்றால் அது எப்படி எழுதப்பட்டிருக்குது தெரியுமா? வாசிக்கிறது வெறும் படிக்கிறது படிக்கிறதுன்ற மாதிரி கிடையாதுங்க. ஆனா மூல பாஷையில எப்படி உபயோகப்படுத்தப்பட்டிருக்குன்னா, டு டிசர்ன், பகுத்து அறிந்து படிக்குதல். அதாவது வெறுமனே படிப்பது அல்ல, பகுத்து அறிந்து படிப்புதல். பிரியமானவர்களே, நம்ம வேத வசனத்தை எப்படி படிக்கிறோம்? வெறுமனே அப்படியே படிக்கிறோமா, ஒரு ரீட் கொடுக்குறோமா, இல்லை பகுத்து அறிந்து படிக்கிறோமா? ஏனென்றால் பகுத்து அறிந்து படிக்கணும்னா நிச்சயமா நம்ம நேரம் கொடுக்குற நேரம் கொடுத்தே ஆகணும். அப்போதான் நம்மளால பகுத்து அறிந்து படிக்க முடியும். பிரியமான, நம்ம ரொம்ப பிஸி வேர்ல்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இல்லையா? Almost eight to twelve hours நம்ம வேலை பார்க்குறோம். அது மாத்திரம் நிறைய காரியங்கள் நம்மளை என்டாங்கிள் பண்ணி வச்சிருக்குது இந்த உலகத்தில். இந்த மாதிரி ஒரு பிஸி ஷெடியூலில் வாழற நம்ம இந்த வேத வசனத்தை பகுத்து அறிந்து தியானிப்பதில் நம்ம எவ்வளவு நேரம் நம்ம செலவிடுகிறோம்? ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயங்கள் தான் இந்த காணொலியில் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஏன்னா காலம் சமீபமாக இருக்கிறது பிரியமானவர்களே. நம்ம இந்த வேத வசனத்தை பகுத்து அறிந்து படிக்கிறதுக்கு எவ்வளவாய் நம்மளுடைய நேரத்தை நம்ம செலவிடுகிறோம் என்பதில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அநேக நேரங்கள் அப்படி இருக்கிறது இல்லை இல்லையா? நம்ம ஒரு டெய்லி ஷெடியூல் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் நிறைய பேர் இல்லைங்களா? டெய்லி இந்த இன்னைக்கு இந்த ஒரு அதிகாரத்தை படிக்கணும், இந்த இன்னைக்கு இந்த மூணு அதிகாரத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை நிறைவேற்றுறதுல ஒரு சாட்டிஸ்ஃபிக் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை ஃபுல்லாக படிக்கிறோம். அந்த மாதிரி ஒரு வேளை நீங்கள் வேதத்தை படிக்கிறீங்களா? ஜாக்கிரதை பிரியமானவர்களே. ஏன்னா நம்ம வேதம் நம்மளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கு தெரியுமா? பகுத்து அறிந்து படிக்கிறதுக்காக நம்ம ஆவியானவர் நம்மளை உற்சாகப்படுத்துகிறார். ஏனென்றால் காலம் சமீபமாக இருக்கிறது பிரியமானவர்களே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வர இருக்கிறார். அதனால் இந்த வேத வசனத்தை பகுத்து அறிந்து படிக்கிறதுல நேரத்தை கொடுக்கறதுக்கு நீங்களும் நானும் முயற்சி எடுக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பிரியமானவர்களே, இதுல நம்ம நம்ம நிச்சயமா எக்ஸ் எக்ஸ்கியூஸ் எக்ஸ்கியூஸ் கொடுக்கவே தேவையில்லை. எக்ஸ்கியூஸ் கொடுக்கவே வேணாம். நம்ம எப்படியாவது இதுக்கான நேரத்தை செலவிட்டு இது நம்ம பு இது நம்ம பகுத்து அறிந்து படிக்கிறதுல அதுக்கான நேரத்தை ஒதுக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ரெண்டாவது வார்த்தை, அதன் அதை கேட்கிறவர்கள். மூல பாஷையில இதுக்கு என்ன வார்த்தை உபயோகப்படுத்த உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு தெரியுமா? Not just to hearing but to understand. அதாவது வெறுமனே கேட்கறது மாத்திரமல்ல, புரிந்து கொள்ளுதல். முதல்ல பகுத்து அறிந்து படிக்கணும். பகுத்து அறிந்து படிச்சீங்கன்னா நிச்சயமா நீங்க கேட்கிறவர்களாய் மாறுவீங்க. அதாவது புரிந்து கொள்ளுது புரிந்து கொள்கிறவர்களாய் மாறுவீங்க. எத்தனை முறை நம்ம வேதவாசனம் படிக்கிறப்போ இது ஏதோ எழுதியிருக்குது ஆனா சரியா புரியல, சரி அப்புறமேட்டா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேர்லெஸ் நம்ம விட்டுருக்கோம் இல்லையா? ஆண்டவரே எனக்கு இதை நீங்க புரிய வைக்கிற வரைக்கும் நான் உங்களுடைய சமூகத்துல நான் எழுந்திருக்க மாட்டேன்ற அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு ஒரு கமிட்மெண்ட்டோட நம்ம எத்தனை முறை வேத வசனத்தை படிக்கிறோம் பிரியமானவர்களே? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனை முறை இந்த மாதிரி ஒரு போராட்டத்துல நம்ம இருக்கிறோம். நிச்சயமா பிரியமானவர்களே, இந்த வேத வசனம் படிக்கிறதும் ஜெபத்துல தரித்திருக்கிறதும் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் ஒரு பெரிய போராட்டம். இது ஒரு சண்டை பிரியமானவர்களே. இந்த போராட்டத்துல ஆண்டவருடைய பலன் நமக்கு தேவை. ஆண்டவரே, இந்த வேத வசனத்துல என்ன எழுதியிருக்குது என்ன எழுதியிருக்குது ஆண்டவரே, இதை நீங்க புரிய வைக்காத வரைக்கும் நான் உங்களுடைய சமூகத்துல இருந்து எழுந்திருக்க மாட்டேன்ற அந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டோட படிக்கக்கூடிய வேத மாணாக்கள் இந்த இந்த காலகட்டத்துல தேவை பிரியமானவர்களே. அந்த மாதிரி இதுல நம்முடைய முழு மனசையும் நம்மளுடைய முழு அன்பையும் செலுத்தி இந்த வேத வசனத்தை புரிந்து கொள்வதில் நம்ம எவ்வளவு ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்கிறோம். நிறைய வாய்ஸஸ் இருக்கு நம்மளை சுத்தி இல்லையா? நம்மளோட ஃபேமிலி, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், சோஷியல் மீடியா, நம்மளோட சமுதாயம், நிறைய வாய்ஸஸ் இருக்கு. இந்த வாய்ஸஸ்ல, இந்த சத்தங்கள் மத்தியில ஆண்டவருடைய அந்த மெல்லிய சத்தத்தை கேட்க உங்களுடைய ஆத்மா, இந்த இந்த ஆத்மிக், அதாவது இந்த ஸ்பிரிச்சுவல் இயரை எப்படி நீங்க ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கிறீங்க பிரியமானவர்களே? எப்படி பயிற்சி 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 கொடுத்து வச்சிருக்கிறீங்க? ஆண்டவருடைய அந்த மெல்லிய சத்தத்தை நீங்க கேட்கிறவர்களா இருக்கிறீங்களா?
ஒரு கேள்வி, எப்பொழுது நீங்க கடைசியா இன்னைக்கு எனக்கு ஆண்டவர் என்னோடத்துல பேசினார் அப்படின்ற சந்தோஷத்தோட எழுந்து அந்த ஒரு நாள் முழுவதையும் சந்தோஷமாய் நீங்க செலவிட்டது எப்போ கடைசியா அந்த அனுபவம் உங்க வாழ்க்கையில் இருந்தது பிரியமானவர்களே? இன்னைக்கா, ஒருவேளை நேத்தா, இல்லை ஒருவேளை மூணு மாசத்துக்கு முன்னாடியா, இல்லை ஒருவேளை சில வருஷங்களுக்கு முன்னாடியா? வெறுமனே படித்து போறது ஒரு ஒரு பக்கம், ஆனா இன்னைக்கு ஆண்டவர் என்னோடத்துல பேசினார், அவர் என்கிட்ட பேசிட்டாருன்ற அந்த சந்தோஷத்தோட ஒரு நாளை செலவிடுறதுக்கு பாத்தீங்களா, அந்த சந்தோஷம் நம்ம வாயால நம்ம சொல்லவே முடியாதுங்க. அந்த மாதிரி சந்தோஷத்தை நீங்களும் நானும் அனுபவிக்க ஆவியானவர் ஆசைப்படுகிறார். அந்த மாதிரி சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்க கர்த்தர் நம்ம ஆசைப்படுறார். மூன்றாவது வார்த்தை, எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுகிறவர்கள். இது என்ன மாதிரி கண்ணோட்டத்துல மூல பாஷையில எழுதப்பட்டிருக்கு தெரியுமா? என்ன வார்த்தை தெரியுமா? ஒரு மிலிட்ரி கமாண்ட் இது. மிலிட்ரியில கமாண்ட் கொடுப்பாங்களே, டூ, இதை செய்யணும், வேற வழியே கிடையாது. அந்த மாதிரி ஒரு கமாண்டிவ் டோன்ல எழுதப்பட்டிருக்கிற அந்த வார்த்தை தான் கை கொள்ளுங்கள் அப்படின்ற வார்த்தை. பகுத்து அறிந்து படிக்கிறவர்கள் மாத்திரமல்ல, கேட்கிறவர்களாயும் அதன்படி செய்ய வேண்டும் என்பது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டளை பிரியமானவர்களே. ஏனென்றால் காலம் சமீபமா இருக்கிறது. இந்த கட்டளை வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களும் படைத்த இறைவனிடத்திலிருந்து வந்த கட்டளை பிரியமானவர்களே. இந்த கட்டளை எவ்வளவு அசாதாரணமாக, எவ்வளவு கேர்லெஸ்ஸாக நீங்களும் நானும் நிறைய நேரங்களை ஹேண்டில் பண்றோம் இல்லையா பிரியமானவர்களே? இந்த தீர்க்க தரிசன வசனங்களுக்கு நேராக, இந்த இந்த வேத வசனத்துக்கு நேராக உங்களோட கண்ணோட்டம் எப்படி இருக்கு பிரியமானவர்களே? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதை நீங்க பகுத்து அறிந்து படிக்கிறதுக்கு நேரத்தை செலவிடுறீங்களா? நிறைய நேரத்தில் நம்ம வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வரப்போ, ரொம்ப டயர்டாக வரப்போ என்ன பண்ணுறோம்? ஸ்ட்ரைட்டாக ஃபோன் எடுக்கிறோம், ரீல்ஸ் பார்க்குறோம், ஷார்ட்ஸ் பார்க்குறோம். ஏதோ ஒரு சந்தோஷத்துக்காக, ஏதோ ஒரு ரெஸ்ட்டுக்காக. நமக்கு இந்த காலகட்டத்தில் ரெஸ்ட்டுன்றதுக்கே அர்த்தம் மாறி போயிடுச்சு. ரெஸ்டிங்னா நம்ம ஃபோன் எடுத்து பார்க்குறதும் இல்லை வேற ஏதாவது காரியங்களில் செய்யறதுமா தான் போயிடுச்சு. Where is your rest? உங்களுடைய ரெஸ்ட்டே வந்து வேத வசனத்தில் தாங்க இருக்கணும். இந்த வேத வசனத்தை படித்து அதுலேருந்து எனக்கு ஆண்டவர் இன்னைக்கு பேசினாருன்ற அந்த சந்தோஷம் தான் உங்களுடைய ரெஸ்ட்டாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவர்களிடத்துல ஆண்டவர் தன்னுடைய இருதயத்தை வெளிப்படுத்துவார், வெளிப்பாடுகளை தருவார். அவர் த அவர் தன்னுடைய இருதயத்தை கொட்டு இருதயத்தை நம்மிடத்தை ஊற்றி பேசுறதுக்கு ஆசைப்படுறார் பிரியமானவர்களே. யார் இடத்துல இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்குதோ, ஆண்டவரே நீர் பேசுகிற வரைக்கும் நம்முடைய சமூகத்துல எழுந்திருக்க மாட்டேன் அப்படின்ற அந்த மாதிரி விசுவாசின் இடத்துல ஆண்டவர் தன்னுடைய இருதயத்தை வெளிப்படுத்துகிறார். ஆண்டவருடைய இருதயத்தை அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறீங்களா? இந்த மாதிரி வேத வசனத்தை படிக்கிறதுக்கு உங்களை நீங்களே பயிற்சி வைக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்தை பகுத்து அறிந்து படிப்பதிலும் இந்த வேத வசனத்தை கேட்கிறதிலும், அதாவது வெறுமனே கேட்கிறது மாத்திரமல்ல, ஆவியானவருடைய சத்தத்தை கேட்டு புரிந்து கொள்கிறதுக்கும், புரிந்து கொண்டால் நிச்சயமாகவே நாம் கை கொள்கிறவர்களாய் மாறுவோம். ஏன் நம்மளுடைய ஆவிக்குரிய நிலைமையில ரொம்ப வீக்னஸ் இருக்கு? ஏன் ஸ்பிரிச்சுவல் வீக்னஸ் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுது? இதுதாங்க வேற. வேத வசனத்துல நீங்க நிலைத்து நிற்கல, வேத வசனத்தில் உங்களுடைய நேரம் கம்மியாக இருக்குது. மேக்சிமம் முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம்லாம் பத்தாதுங்க. இதுக்காக நேரம் செலவிடணும். இதில் நம்ம முத்துக்கள் எடுக்கணும்னா நேரம் செலவிட்டே ஆகணும். மேலோட்டமாக எடுக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மேலோட்டமாக சில சத்தியங்களை எடுத்துக்கலாம் நம்ம. ஆனால் முத்துக்கள் எடுக்கணும்னா you need to do a deep dive. அதுக்கு நேரம் தேவை, நேரம் தேவை. பிரியமானவர்களே, நீங்கள் முத்துக்களை எடுத்த சந்தோஷத்தோடு இருக்கிறீங்களா? வேத வசனம் படிக்கிறப்போ உங்களுடைய அனுதின வேத தியானம் சந்தோஷமாக இருக்கணும் பிரியமானவர்களே. அந்த சந்தோஷம் தான் நீங்கள் ஆண்டவரில் சந்தோஷமாக நிலைத்து நிற்கிறதுக்கு உதவி செய்யும். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணுமா? இந்த வேத வசனத்தினுடைய வெளிச்சத்தை புரிந்து கொள்ளுங்கள். அதனோடு உங்களுடைய நேரத்தை செலவிடுங்கள். உங்களை நீங்களே விற்று போடுங்கள் இதை புரிந்து கொள்வதற்கு. அதற்காக எதை இழந்தாலும் பரவாயில்லை, இதை புரிந்து கொள்ள உங்களை நீங்களே தயார்படுத்திக் கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இதற்கப்புறமாக நம்மளுடைய வேத வசனம், வேத தியானம் ஒரு அலட்சியமாக இல்லாமல் ஜாக்கிரதையாக இருக்க கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்வாராக. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. பொறுமையாக இந்த காணொலியை கேட்டதற்காக உங்கள் எல்லாருக்கும் நன்றி செலுத்தி தேவனுடைய நாமத்தை நான் துதிக்கிறேன். தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென்.